December ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அம்பேத்கர் குறித்து நூல் வெளியீட்டு விழாவில் மன்னராட்சி என திமுகவை விமர்சனம் செய்ததாக ஆதவ் அர்ஜுனா பேச்சு விசிகாவுக்கு ஒரு பலவீனத்தை காட்டுதான்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த பார்க்க போறோம். ஏன்னாங்க இப்போ வந்து திமுக மீதான இந்த மன்னராட்சி விமர்சனம் தான் பல ஒரு சர்ச்சையை வந்து கிளம்பி வந்து உள்ளது. முழுக்க முழுக்க இந்த வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த நியூஸை பத்தி மறந்துடாம கமாண்ட்ல வந்து பின் பண்ணிட்டு போங்க. அம்பேத்கர் குறித்து நூல் வெளியீட்டு விழாவில் மன்னராட்சி என திமுகவை விமர்சனம் செய்ததாக ஆதவ் அர்ஜுனனிடம் விளக்கம் கேட்டுள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் சனிக்கிழமை அன்று டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அதுக்குரிய வந்து தெரிவிச்சிருக்காப்புல. ஏன்னாங்க இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா வந்து டிசம்பர் ஆறாம் தேதி நடந்து உள்ளது. இந்த பிரச்சனை தாங்க சோசியல் மீடியால ஃபுல்லாம் ஒரு வைரலா வந்து போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மக்களவை தேர்வு செய்யப்பட்ட மக்களாட்சி நடப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோபத்தை வந்து வெளிப்படுத்திருக்காப்புல. தனது தரப்பு குறித்து விரைவில் விளக்கம் அளிக்க உள்ளதாக கூறியிருக்காப்புல விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவரு. எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் என்று வெளியீட்டு விழாவை முன்வைத்து சர்ச்சை தொடங்குவது என்ன? ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு விசிகாவுக்கு ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தி உள்ளதா இல்லையா? விகடன் பிரசுரம் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பு சார்பில் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் வெள்ளிக்கிழமை அன்று டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அன்று சென்னையில் வந்து நடைபெற்று வந்து உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் அம்பேத்கரின் பேரனும் எழுத்தாளருமான ஆனந்த் டெல்ரோடோ மற்றும் முன்னாள் நீதிபதி சந்துரு, விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட பல பேர்கள் வந்து நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த விழாவில் விசிக தலைவர் வந்து வருவதாகவும் சரி திருமாவளவனும் சரி பங்கேற்றுள்ளதாக திட்டமிட்டு இருந்துள்ளது. ஆனால் ஒரு சில காரணத்தினால வந்து இந்த விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் வந்து கலந்து கொண்டு வந்து முடியவில்லை. விக்கிரவாண்டியில் தவெகவின் முதல் மாநாட்டுக்கு பிறகுதான் திருமாவளவன் வந்து பங்கேற்பாரா என்ற கேள்வி வந்து எழும்பி வந்து உள்ளது. அதற்கேற்ப நிகழ்ச்சியில் பங்கேற்பதை திருமாவளவன் வந்து தவிர்த்து வந்து விட்டிருக்காப்புல. விசிகாவின் இந்த முடிவு ஒரு அரசியல் ரீதியாக பல்வேறு விமர்சனங்களை வந்து ஏற்பதாகவே டிசம்பர் ஆறு அன்று எட்டு பக்க அறிக்கையை வந்து ஒன்றை திருமாவளவன் வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதில் யாது முனந்தே தவிர்ப்போம், பகையின் சூது மருந்தே தகர்ப்போம் என நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதை தவிர்த்து குறித்து வந்து கூறியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக எழுந்து சர்ச்சை குறித்து தனது அறிக்கையில் வந்து பேசியிருந்த அவர், திமுக மற்றும் விசிக இடையிலான உள்ள நட்புறவில் கருத்து முரண்களை வந்து எழுப்பி கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவதன் விரிசலை வந்து உருவாக்குவதுதான் இதன் நோக்கமாக வந்து இருக்க முடியும் எனவும் வந்து விமர்சிச்சிருக்காப்புல. திமுக விசிக வந்து நட்போட வந்து இருக்குது, அதை வந்து கிளைக்கிறக்கான நிறைய பேர் இருக்கிறான்னு சொல்லிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காப்புல. அந்த அறிக்கையில் தனக்கு ஒரு கருவியாக கொன்று தமிழக அரசியல் களத்தில் எதிரிகள் காய் நடத்ததாக பார்க்கிறார்கள் என்பது அறிந்த பின்னர் தான் அதுக்கு எப்படி வந்து இதை வந்து கொடுக்க முடியும் என்று கேள்வி வந்து கேட்டிருக்காப்புல திருமாவளவன் என்பவர். அதோடு நமக்கு என்ன ஆதாயம் என்று கணக்கு பார்க்காமல் நமது கொள்கை பகைவர்களிடம் நோக்கம் நிறைவே வந்து இடம் கொடுத்து விடக்கூடாது என்று எச்சரிக்கையோடு உணர்வோடு தான் முடிவெடுக்க முடியும் என கூறியுள்ளனர். இந்த அறிக்கையை வந்து சாடும் மூத்த பத்திரிகையாளர் ஆர் மணி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆர் மணி இருபத்தஞ்சு ஆண்டுகளால் தேர்தலில் அரசியல் இருக்கும் திருமாவளவன் வாக்கு வங்கிற்கு இந்த நிகழ்ச்சியால் எந்த ஒரு பாதிப்பு வந்து வரப்போவதில்லை என கூறியுள்ளனர். இதை பத்தி தான் மீடியாக்காரர் வந்து பேசியிருக்காப்புல. யாருன்னா மூத்த பத்திரிகையாளர் ஆர் மணி. விஜய் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் முதிர்ச்சியுடன் திருமாவளவன் வந்து அணுகியிருக்கலாம். நிகழ்ச்சியை புறக்கணிப்பதுதான் மூலம் தன்னுடைய பலவீனத்தை திருமாவளவன் வந்து காட்டுவது ஏன் என கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். அதோ நேரம்தான் திருமாவளவன் வெளியிட்ட அறிக்கையில் நூல் வெளியீட்டு விழாவில் எதிரொலித்தது. நிகழ்ச்சியில் பேசிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், உங்கள் கூட்டணி கணக்குகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்களே வந்து மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என பெயர் வந்து குறிப்பிடாமல் திமுக வந்து விமர்சித்து உள்ளனர். திருமாவளவன் குறித்து பேசும்போது என்ன சொல்றாரு நம்ம நடிகர் விஜய், அம்பேத்கரின் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்து முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு வந்து நெருக்கடி இருக்கும் என்பது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அவர் மனம் வந்து முழுக்க முழுக்க நம்முடைய தான் இருக்கும் என்று விஜய் வந்து பேசியிருக்காப்புல அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில். இதோ மேடையில தாங்க குறிப்பிட்ட ஆதவ் அர்ஜுனா ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் தான் முதல்வராக வந்து வேண்டும் என ஒலித்த முதல் குரலாக விஜயன் குரல் தான் உள்ளது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது உறக்க சொல்வோம் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காப்புல. ஊழலையும் சரி மதவாதத்தையும் சரி முன்வைத்து விஜய் பேச வேண்டும் என குறிப்பிட்ட ஆதவ் அர்ஜுனா வேங்கை வயல் பிரச்சனையை வந்து இன்னைக்கு கூட எப்படின்னா சரி பண்ண முடியல. அந்த வேங்கை வயல் பிரச்சனை வந்து எப்ப நடந்துள்ளது, இன்றளவுக்கு கூட ஒரு தீர்க்க முடியாத வந்து காரணம் வந்து என்ன என்ற கேள்வி வந்து எழுப்பியிருக்காப்புல. தொடர்ந்து பேசிய வந்து அவர் ஆதவ் அர்ஜுனா, அதிகாரத்தில் பங்கு கேட்டால் தவறு வந்து என்கிறார்கள், இங்கு மன்னராட்சி தான் எப்ப நடிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சி வந்து முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியலை உருவாவதற்காக மக்கள் வந்து தயாராகி வந்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனின் இந்த பேச்சு விசிக தரப்பிலும் திமுக நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. இதற்கு திருச்சி விமான நிலையத்தில் திருமாவளவன் வந்து விளக்கம் வந்து அளித்து வந்து உள்ளனர். செய்தியாளரிடம் வந்து பேசிய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வது குறித்து திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடம் இருந்து எனக்கு எந்த விதமான அழுத்தமும் வந்து வரவில்லை என வந்து கூறியிருக்காப்புல. நிகழ்ச்சியில் பங்கேற்ற வேண்டாம் என்பது சுதந்திரமாக வந்து முடிவெடுத்தேன் என்று திருமாவளவன் வந்து கூறியிருக்காப்புல. ஒருவர் அழுத்தம் கொடுத்து தான் இணங்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து பலவீனம் வந்து அல்ல என திருமாவளவன் வந்து குறிப்பிட்டு உள்ளனர். திமுக ஆட்சியை ஆதவ் அர்ஜுனா விமர்சித்தது குறித்து கேள்விக்கு பதில் அளித்த திருமாவளவன், கடந்த முறை இது தொடர்பாக உயர்நிலை குழுவில் பேசினோம், தனது தரப்பில் அவர் சில விளக்கங்களை வந்து அளிச்சிருக்காப்புல. அப்போது கூட்டணியை வந்து யாருடன் வந்து வைக்க வேண்டும் என்பது தலைமை எடுக்கும் முடிவு, ஆனால் எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று நான் பேசுவதற்கு உரிமை வந்து இல்லையா என ஆதவ் அர்ஜுனா வந்து கேட்டதாக குறிப்பிட்டு வந்து உள்ளனர் திருமாவளவன் என்பவர். மேலும் ஆட்சியிலும் சரி பங்கு அதிகாரத்திலும் சரி பங்கு என்று விசிக முன்வைக்கும் கருத்துக்களை தான் பிரதிபலிக்கிறதாக ஆதவ் அர்ஜுனா வந்து கூறியுள்ளனர். ஆனால் தற்போதைய சூழலில் அவர் பேசியுள்ள கருத்து நூறு சதவீதம் வந்து தவறானது என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். மக்களால் தேர்வு செய்யப்பட்டு உள்ள ஒரே அரசு மன்னராட்சி என விமர்சித்ததுக்கு ஏற்க முடியாத ஒரு விஷயம்தான் என்று விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. கட்சியின் முன்னணி நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்து அவருக்கு முறைப்படி வந்து நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் வந்து கேட்போம் எனவும் திருமாவளவன் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். இது குறித்து ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரஸ் மீட்டுக்காரங்கிட்ட தற்போதைய கட்சி தலைமையிடம் இருந்து விளக்கம் வந்து நோட்டீஸ் வந்து வந்ததாக அதற்கு பதில் அளிப்பேன் என்று, இது குறித்து விரைவில் வந்து முழுமையாக வந்து சொல்வேன் என்று மட்டும்தான் பதில் சொல்வேன் என்று ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவிடன் பேச்சுக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து பதில் எல்லாம் கொடுத்திருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காருன்னா, வேலூர் மாவட்டத்தில் அரசு துறைகள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் சனிக்கிழமை அன்று டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று பங்கேற்ற உதயநிதி என்ன சொல்றாருன்னா, பிற்பால் யாரும் வந்து இங்க முதலமைச்சர் வந்து ஆகவில்லை, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து பொறுப்புகளில் வந்து இருக்கிறோம் என்று உதயநிதி சொல்லியிருக்காரு. இங்கே மக்களாட்சி நடக்குதுதான் என்றனர். அதோடு இந்த அடிப்படையில் புரிதல் கூட இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா பேசியிருப்பது உதயநிதி கோபத்தை வந்து வெளிப்படுத்துகின்றது. திமுக மீதான விமர்சனத்தை வந்து ஒரு பொருட்பாக்கமாக நாங்கள் மதிக்கவில்லை என்கிறாப்புல திமுக செய்தி தொடர்பாளர் செயலாளர் பேராசிரியர் மற்றும் கான்ஸ்டைன் அவரு அரசியலில் திமுகவின் தகுதிக்கேற்ப கருத்து ஏதேனும் இருந்தால் அதை வந்து பொருட்படுத்தாமல் என கூறிய கான்ஸ்டைன் அவரு அம்பேத்கரின் புகழ் அவரோட கனவு கண்ட இந்தியா ஆகிய எதுவும் வந்து நூல் வெளியீட்டு விழாவில் மேடையில் எதிரொலிக்கவில்லை என்று குறிப்பிட்டு வந்து உள்ளனர். கூட்டணி அழுத்தம் என விஜய் பேசியது குறித்து கேள்விக்கு இதை விட திருமாவளவனை வேறு யாரும் வந்து இழிவுபடுத்த முடியாது என விசிகவின் முன்னணி நிர்வாகியான கூறுவதாக குறிப்பிட்டு வந்து உள்ளனர். கான்ஸ்டைன் வந்து என்பவர் நூல் வெளியீட்டு விழாவில் குறித்து பேசியவர் நாட்டில் நடக்கும் ஆயிரம் நிகழ்ச்சிகளில் இதுவும் வந்து ஒன்று என்று கான்ஸ்டைன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்ச்சிகளின் மூலம் விசிகாவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா வெளியேறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக பார்க்க முடிகிறது என்று மூத்த பத்திரிகையாளர் ஷியாம் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை குறித்துங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, மூத்த பத்திரிகையாளரான ஷியாம் அவரு விசிகாவில் ஒரு சாராரர் ஒரு புதிய கூட்டணி வந்து போக வேண்டும், ஒரு புதிய ஒரு முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டும் என நினைக்கிறார்கள். அதற்கு வடிவம் கொடுக்கும் நபராக ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து இருக்கிறாப்ல. அவர் தலித் அல்லாதவராக தான் இருப்பதுதான் ஒரு பிரச்சனை வந்து என்கிறாப்ல. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்ட மன்னராட்சி என்ற கருத்து திமுகவுக்கு ஏற்புடையதாக இல்லை என வந்து கூறும் ஷாம், விசிகாக்குள் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டு வந்து உள்ளனர். அதற்கான காரணத்தை பட்டியலிட்ட ஷாம், விசிகாவில் உள்ள எம்பி எம்எல்ஏ என்று குறிப்பிட்ட சிலர் திமுகவின் கூட்டணி தான் வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் வந்து உள்ளனர். அவர்களில் சிலர் திமுக ஆதரவாளர்களும் சரி உள்ளனர். தொடக்கத்தில் ஆட்சி பங்கு என ஆதவ் அர்ஜுனா பேசிய போது இதை தவிர்ப்பதுதான் திருமாவளவன் வந்து முற்றுகைக்கு வந்து வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி எந்த முயற்சிகளையும் சரி அவர் மேற்கொள்ளவில்லை. அப்படி என்றால் அவர் வந்து இருவேறு மனநிலை வந்து இருப்பதோடு இது காட்டுகிறது என கூறி வந்து உள்ளனர். திமுக கூட்டணியை விட்டு வெளியே போனால் வெற்றி வந்து வாய்ப்பில்லை என்பது விசிக வந்து உணர்ந்துவதாக கூறும் மூத்த பத்திரிகையாளர் ஷாம், திமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்க வேண்டும் என நினைப்பார்கள், அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கின்றார்கள். இதற்கு திருமாவளவன் இறையருக்கு வந்து வாய்ப்பில்லை என்று சொல்றாரு. மறந்துடாம இந்த நியூஸை பத்தி கமான்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா? நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம அரசியல் சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.